அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அம்மா பஅத். அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடைய அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அன்புக்குரிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவிமார்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள் என்கிற தொடரை நாம் பார்த்து வருகிறோம். அதில் கடந்த தொடரில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிகளுக்கான ஹக்குகளை நிறைவேற்றக்கூடியவராக இருந்தார்கள். அவர்களுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். சிறந்த முன்மாதிரியாக தன்னுடைய குடும்ப உறவில் இருந்தார்கள் என்கிற செய்தியை பார்த்தோம். இந்த தொடரிலே நாம் என்ன செய்ய இருக்கிறோம், அதை தொடர்ந்துள்ள செய்திகள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவிமாரிடத்தில் அவர்களிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றிய தொடர்ந்துள்ள செய்திகளை பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மனைவியிடத்திலே இணக்கமாக நடக்கக்கூடியவராக இருந்தார்கள். அவர்கள் அருந்திய பாத்திரத்திலே அவரும் அருந்தக்கூடியவராக, அவர் வாய் வைத்த இடத்தில் அவர்கள் வைத்து வாய் வைத்த அருந்தக்கூடியவராக, தொழுகைக்கு செல்லுகிற போது தன்னுடைய மனைவிக்கு முத்தம் கொடுத்து வெளியே புறப்பட்டு செல்லுகிற போது மனைவிக்கு அன்பாக முத்தத்தை பரிமாறிக்கொண்டு செல்லக்கூடியவராக இருந்திருக்கிறார்கள். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவிமார்களிடத்தில் விளையாடக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் ஓட்டப்பந்தயத்தை வைத்துக்கொண்டு தங்களுடைய பரஸ்பரம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஆற்றல்களை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இப்படி ஒரு மனைவியிடத்தில் இணக்கமாக அன்பாக நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கான உரிமைகளை கொடுத்து வாழ வேண்டும் என்பதற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கான எல்லா விதமான உரிமைகளையும் கொடுத்து அவர்களை எல்லா இடத்திலும் கண்ணியம் காப்பாற்றி கொண்டு வாழக்கூடியவராக இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கான உணர்வுகளை மதிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைதுடையவர்களாக இருக்கிற போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், அவர்கள் ஹைதுடையவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடனே என்ன செஞ்சிருக்கிறாங்க, இரவை கழித்திருக்கிறார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்துக் கொண்டிருக்கிற போது ஹைலாகிவிட்டது என்று விலகிச் செல்கிற போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கேட்கிறார்கள், உங்களுக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விட்டதா? ஒன்றும் பரவாயில்லை, நீங்கள் உங்களுடைய அரை இடுப்பை கட்டிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி அறிவுரை சொல்லி அப்போதும் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தன்னுடனே அவர்களை படுக்க வைத்திருக்கிறார்கள் என்பத செய்தியெல்லாம் நாம் பார்க்கிறோம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவியில் அமர்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அன்பாக வந்து அவருடைய மனைவியுடைய மடியிலே வந்து படுக்கக்கூடியவராக இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்கள் பல் தேய்த்து கொண்டிருக்கின்ற அந்த பல் தேய்க்கின்ற குச்சியை பெற்றுக்கொண்டு தானும் பல் தேய்க்கக்கூடியவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு ஊடல் என்று இதற்கு சொல்வார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிடத்தில் ஒரு ஆண்மகன் எப்படி நடந்தால் மனைவிக்கு பிடித்தமானதாக இருக்கும் என்பதற்கான மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக மனைவியுடைய உரிமைகளை பேணிக்கொண்டு வாழுகின்ற ஒரு சிறந்த ஆண்மகனாக இருந்திருக்கிறார் என்கிற தகவல்களை இதை நாம் பார்க்கிற போது நாம் அறிந்து கொள்கிறோம். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மனைவிமார்கள் உயிரோடு இருக்கிற போது அவர்களுக்கு எந்த அளவிற்கு கண்ணியத்தை கொடுத்தார்களோ அதே போன்றுதான் அவர்கள் மரணித்ததற்கு பிறகும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனைவிக்கான உரிமைகளை, ஹக்குகளை நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்நாளில் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணித்திருக்கிறார்கள். மரணித்திருக்கிற அந்த நேரத்தில் அவர்களை பற்றி அவர்கள் என்ன செய்வாங்க, நல்ல விதத்தில் நினைவு கூறக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதன் காரணமாக ஏதாவது அன்பளிப்புகள் அவர்களிடத்தில் கிடைக்கிற போது, அதாவது பிராணிகள் கிடைக்கிற போது, அதை அறுத்து வெளியிடுகிற போது அதற்கு என்ன செய்வாங்க, அவர்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் தோழிகளுக்கெல்லாம் கொடுத்து அவர்களை பற்றிய நினைவுகளை அங்கே நினைவுபடுத்திக் கொள்வார்கள். இப்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு கணவனாக, மிகச்சிறந்த ஒரு ஆளுமையாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை அவருடைய வாழ்க்கையின் முழுவதும் நாம் பார்க்க முடியும். அன்புக்குரியவர்களே, இங்கே நாம் ஒரு விஷயத்தை யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மில் பலருக்கும் இன்றைக்கு ஒரு மனைவியோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய ஒரு மனைவிடத்தில் நம்மை பற்றி கேட்கிற போது அவர்கள் அவர்களுக்கான உரிமைகளை நாம் முழுமையாக நிறைவேற்றி விட்டோமா என்று கேட்கிற போது அவர்கள் அதிலே சொல்லக்கூடிய வருத்தங்கள் என்ன, குற்றச்சாட்டுகள் என்ன என்று சொன்னால் ஆயிரங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் நம் மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை, நாம் அவர்களுக்கான நேரம் கொடுப்பதில்லை, நாம் அவர்களுக்கான உரிமைகளை பேணுவதில்லை, அவர்களுக்கான கண்ணியங்களை பேணுவதில்லை என்று ஆயிரம் குறைகளை நம்ம மீது அவர்கள் குற்றச்சாட்டுகளாக சொல்வார்கள். சிலதாவது அர்த்தமற்றதாக கூட இருக்கலாம், ஆனால் பெரும்பான்மை அதில் உண்மையானது என்பதை நாம் மறுக்க முடியாது. இங்கே நாம் ஒரு விஷயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும். நாம் ஒரு மனைவியை திருப்திப்படுத்த முடியாதவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 11 மனைவிகளிலிருந்து 11 மனைவிடத்தில் நல்பேரை வாங்கி இருக்கிறார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் அவர்களுக்கான உரிமைகளை, மரியாதைகளை, கண்ணியங்களை கொடுத்து வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நாம் பார்க்கின்ற, நாம் படிக்கின்ற ஒரு பாடமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே ஒரு முஸ்லீம் அல்லாஹ்வின் தூதர் அவர்களை தனக்கான முன்மாதிரியை ஏற்றுக்கொண்டு வாழுகிற போது, இவர்தான் நமக்கான ரோல் மாடல், எல்லா விஷயத்திலும் இவர்தான் நமக்கான ரோல் மாடல் என்று ஏற்றுக்கொண்டு வாழுகிற போது, நம்முடைய குடும்ப உறவில், குடும்ப வாழ்க்கையில், மனைவிடத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிற அந்த நேரங்களில் அவர்களுக்காக கொடுக்க வேண்டிய ஹக்குகளில் நாம் என்ன செய்யணும், அல்லாஹ்வின் தூதர் அவர்களை நம்முடைய முன்மாதிரியை ஏற்றுக்கொண்டு இந்த அடிப்படையில் அவரிடத்தில் நடந்தோமேயானால் நம்முடைய குடும்ப வாழ்க்கை என்பது நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தான் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான முன்மாதிரியாகத்தான் இருந்திருக்கிறார்கள். எனவே அந்த முன்மாதிரியை நாம் நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் பின்பற்றி கொண்டு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அடைவோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கினை வழங்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.